கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு கோ கிளாம் விற்பனை கண்காட்சி துவக்கம். கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் கோடைக்கால விடுமுறை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவக்கியது. மே பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய தேதிகளில் மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஆனந்தாஸ் ஹோட்டல் குழுமங்கள் சஹானா பிம், நியோலின், ஹாங்காங் குஷ்பு, கோவையைச் சேர்ந்த சாந்தி சதீஷ், வைஸ்மேன் குழுமம் கீதா, ஸ்பீட் லைன் குழுமத்தின் ஸ்வாதி தர்மலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் கோடை காலங்களுக்கு ஏற்ற காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பிரத்யேகமாக ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
Morning to all. இன்னைக்கு ஹீனா ராகுல் அவங்களுடைய கோகாம் ஓட ஃபார்ட்டி சிக்ஸ்த் எடிஷன் வந்து ரெசிடென்சி ஹோட்டலில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு எங்களை எல்லாம் கூப்பிட்டு ஹோனர் பண்ணி நாங்கள் இனாகுரேட் பண்ணுறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். ஹீனா ராகுல் அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸாக அவங்களோட பழக்கம் வழக்கம் எனக்கு இருக்குது. வெரி குட் கம்யூனிகேட்டட் கம்யூனிகேட்டட் பீப்புளை வச்சு அழகாக இதை கொண்டு போயிட்டுருக்காங்க. Thank you to Heena ராகுல். இந்த விழா இனிதே வெற்றி பெற நாங்கள் அனைவரும் மனதார வாழ்த்துகிறோம். Geetha Jayasekar, Lions Club of Lions Club Governor, Missus of Lions Club Governor. Thank you to all.
நான் ஸ்வாதி தர்மலிங்கம் ஃப்ரம் கோயம்புத்தூர். கோக்லாம்ங்கிறது கோயம்புத்தூர் பீப்புளுக்கு புதுசு கிடையாது. Everyone knew about it. எங்களுக்கும் ரொம்ப நாளாக தெரியும். And Heena like such a wonderful friend. அவங்க ரொம்ப நாளாக அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. Much needed to Coimbatore actually. So luckily நம்ம இன்னைக்கு, நாளைக்கு அண்ட் நாளான்னைக்கு மூணு நாளும் Friday, Saturday and Sunday We have this in Residency. So எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக வாங்க. Like, you won't get disappointed because everything they have, like, all over India they have been here. Nearly fifty stalls இருக்குது. So come and happy shopping to everyone.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்கே ரெசிடென்சி ஹோட்டல் கோவையில் வந்து மே பத்து, பதினொன்று, பன்னெண்டு, வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் நடைபெறுவது கோக்லாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன். பல மாநிலத்திலேருந்து பல வகையான ப்ராடக்ட்ஸு, ஜென்ட்ஸ், கிட்ஸு, லேடிஸ் எல்லாருக்குமே இருக்குது. ப்ளஸ் இன்றைக்கி அக்ஷயா திருத்தியா. ஸோ அதுக்கு வந்து நம்மகிட்ட jewel one number one jewellery Asia லெவலில் இருக்கிறாங்க. அவங்க இங்கே ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பல வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ பல மாநிலத்திலேருந்து நீங்கள் எங்கேயுமே போண்டாம், எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. என்ட்ரி ஃப்ரீ தான். காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை மூணு நாள், Friday, Saturday, Sunday, Residency Hotel, May ten, eleven, twelve. வணக்கம்.